முடிஞ்ச வரைக்கும் நம்முடைய வாயின் வார்த்தைகளால் என்ன பண்ணணும்னா நிறைய பேரை தட்டி கொடுத்து எழுப்பி விட்டுறணும். நான் வந்து திருமணத்திற்கு முன்பாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஒன்பது மாதங்கள் வந்து மஞ்சக்காமால வியாதியில் படுத்திருந்தேன்னு சொன்னேன்ல. ஆனால் அது உண்மையிலே மஞ்சக்காமால வியாதி இல்லை. என்ன அப்படின்னு சொன்னால் நான் சைக்காலஜிக்கலாக பாதிக்கப்பட்டிருக்கேன், அது எனக்கு தெரியல. நான் வந்து அந்த சைக்காலஜிக்கலாக பாதிக்கப்பட்டிருக்கிறத அன்னைக்கு மஞ்சக்காமால மேலே மேலே வந்துட்டு இருந்தனால நான் மஞ்சக்காமாலன்னு நினச்சி மஞ்சக்காமாலைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து என்ன வியாதின்னு தெரியாமலே ஒன்பது மாதம் படுக்க படுக்க இருந்து சரியாயிட்டேன். அதுக்கப்புறம் ஊழியத்தை நல்லா செஞ்சு ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஊழியம் செஞ்சதுக்கு பிற்பாடு மறுபடியும் அதே மாதிரி மன அழுத்தம் எனக்குள்ள வருது. நான் மனநிலைமை பாதிக்கப்பட்டேன். அப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த இருபத்தஞ்சு மாத்திரையை சாப்பிட்டா அந்த மாத்திரையினுடைய மயக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மயங்கி படுத்திருக்கிற மாதிரி படுப்பேன். இப்போ கண்டினியூவா இந்த ஏழு நாட்கள் ராத்திரி பகலா தூங்காததுனால எனக்கு பைத்தியம் மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு போனேன். அப்படின்னா குப்பை தொட்டியை பார்க்கும்போது வந்து என்ன தோணும்னா பொறுக்கலாமா அப்படின்னு தோன்ற அளவுக்கு போயிட்டேன். எனக்கு மனசு மாறுது. அப்போ வந்து சரி எனக்கு வந்து சைக்காலஜிக்கலாக தான் ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டரை போய் செக் பண்ணுறோம். அந்த டாக்டர் என்னை பார்த்துட்டு டேப்லெட் கொடுக்குறாரு, தூக்க மாத்திரை கொடுக்குறாரு. அந்த தூக்க மாத்திரையை சாப்பிட்டு கண்டினியூவாக இருபத்தி நாலு மணி நேரம் தூங்குவேன்னு சொல்லுவேன். ஆனால் எனக்கு தூக்கம் வரல, ஒரு ஆறு மணி நேரம் தான் தூங்குனேன். அந்த டாக்டர் என்னை பார்த்துட்டு அவர் மேட்டுப்பாளையத்தில் எனக்கு ஒரு கிளினிக் இருக்குது, இனி உங்களை கிளினிக்கில் தான் நான் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும்னு சொல்கிறாரு. அந்த கிளினிக் கிளினிக் என்னன்னா பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல். கையையும் காலையும் கட்டி வச்சு இன்ஜெக்ஷன் போடுறது. அந்த எஸ்ட்ரீமுக்கு போயிட்டேன். இப்போ அதற்கு பிறகு கண்டினியூவாக நான் தூக்க மாத்திரை சாப்பிட்டு மன அழுத்தத்துக்குள்ள மாத்திரை சாப்பிட்டு தான் அப்படியே ஊழியமும் பண்ணிட்டு இருக்கிறேன். சில ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் என்னால் பிரசங்கமே பண்ண முடியாது. இந்த பலிபீடத்தை கட்டி பிடிச்சிட்டு மயக்கமாக வரும், தலை சுத்தா வரும், உள்ளுக்குள்ள அவிசுவாசம் ஓடும், முன்னாடி அவிசுவாசமாக பேச வேண்டியது இருக்கும், உள்ளுக்குள்ள பயமும் பதட்டமும் இருக்கும், முன்னாடி தைரியமாக பேச வேண்டியது இருக்கும். ஐயோ கொடுமையான காலம், எதிரிக்கு கூட அப்படி வரவே கூடாது. அவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலைக்குள்ள போயிட்டேன். பயம், பதட்டம், பைத்தியக்காரத்தனம், தூக்கம் இல்லை. ஒரு ஒரு நம்ம இவ்வளோ பெரிய ஊழியக்காரனா இருந்துட்டு ஒரு பாஸ்டரா இருந்துட்டு நம்ம போய் சைக்காலஜி டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிறோமே, அந்த வருத்தம், தூக்க மாத்திரை சாப்பிடாம நமக்கு தூக்கம் வரதில்லை என்ற. அப்புறம் வந்து கொஞ்சம் கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சொன்னா கொஞ்சம் சரியாயிடுச்சு. சரி உடனே நான் சரியாயிடுச்சு அப்படின்னு நினைச்சேன். என்கிட்ட இருக்கிற அந்த மாத்திரையினுடைய பிரிஸ்கஷன் மாத்திரை பார்த்தீங்கன்னா இவ்வளோ கட்டு இருக்கும், அவ்வளோ கட்டு. அப்போ இந்த கல்யாணத்துக்கு வந்து நான் தான் தனியாக வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனால நான் வந்து வேலை பார்த்துருந்தேன். அதில் ஒரு ஆறு ஏழு நாள் நான் தூங்கலை. அப்புறம் ரிசப்ஷனுக்கு எல்லாம் போயிட்டு வந்து நான் தூங்காமல் இருக்கிறதுனால இவங்க வேற புது பொண்ணு வேற, சரி வீட்டுக்குள்ளே நம்ம வந்தாச்சு, நம்ம இன்னும் தூங்காமல் இருந்தால் நம்ம டிஸ்டர்ப் ஆயிடுவோம்னு நினச்சிட்டு பாஸ்டர் அம்மாவுக்கு தெரியாமலே பீரோக்குள்ளே தூக்க மாத்திரை வச்சுருந்தேன். சரி ஒன்றுக்கு நம்ம ரெண்டாக போட்டுடலான்னு சொல்லி ரெண்டு தூக்க மாத்திரையை எடுத்து போட்டேன். இந்த தூக்க மாத்திரை மட்டும் போட்டு ஆன்சைட்டிக்குள்ள மாத்திரை எல்லாம் போட்டு தூக்க மாத்திரை போட்டுறணும். நான் வெறும் தூக்க மாத்திரை மட்டும் போட்டதுனால எனக்கு நினைவு வந்து தப்பி தப்பி வருது. நான் வெளியில ஹாலில் படுத்திருக்கிறேன். நான் எந்திரிச்சு பாத்ரூம் போகலான்னு கிளம்புறேன். கிளம்புனது மட்டும்தான் தெரியும், வேற எதுவுமே எனக்கு தெரியாது. அப்படியே அன்கான்சியஸ் ஆயிட்டேன். கல்யாணமாகி இன்னும் நாலஞ்சு நாள் தான் ஆகுது. எனக்கு அந்த கிஃப்ட், கல்யாணத்துக்கு ஒரு கிஃப்ட் வந்துருச்சு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்ணாடியோட.
நான் வந்து அன்கான்சியஸில் போய் அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேலே விழுந்து, அது என் மேலே விழுந்து அந்த கண்ணாடி உடஞ்சி இந்த இடத்துல கிழிச்சு அப்படியே ரத்தம் ஒழுகுது. இவங்க வந்து என்னமோ படார்னு விழுந்ததை பார்த்து வந்து ஐயோன்னு கத்திட்டாங்க. இவங்க கத்துற அந்த சத்தத்தை கேட்டு டக்குன்னு எந்திரிச்சிட்டு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், நார்மலாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த ரத்தத்தை எல்லாம் தொடச்சிட்டு வந்து இவங்களை உட்கார வச்சு, உங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் நீங்கள் விழுந்துட்டீங்கன்னு ஒரு புது பொண்ணு கேட்குது. எப்படி இருக்கும் அந்த சுச்சுவேஷன் எல்லாம்? ஐயோ ஒரு மோசமான சுச்சுவேஷன். அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இல்லை இந்த மாதிரி எனக்கு வந்து சைக்காலஜிக்கலாக நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறேன், நான் மன அழுத்தத்தில் இருந்தேன், எனக்கு தூக்கம் எனக்கு இல்லாமல் இருந்துச்சு, அதனால தூக்கம் மாத்திரம் நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு நான் இவங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. அவங்களுக்கு புரியாமல் இருந்தாலும் நான் தப்பிச்சேன். புரிஞ்சிச்சுன்னா அடுத்த நிமிஷம் ஃபோன் பண்ணி அவங்க அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், ஒரு பைத்தியக்காரனை கல்யாணம் பண்ணி வச்சேன், அவன் என்னமோ மன அழுத்தத்தில் இருக்கானாமா, அவன் என்னமோ மாத்திரை சாப்பிட்றானம்மா, ஐயோ என் வாழ்க்கை போச்சுது, நீ என்ன கொண்டு போய் ஒரு பாதாள குழியில தள்ளி விட்டியே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. சரி, நானும் வந்து அந்த ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்தேன். ஒரு நாள் ரொம்ப எனக்கு முடியாம தூக்கம் வராம இருக்கும்போது எனக்கு என்ன பண்றேன்னே தெரியல அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க எனக்கு, நீ ஒண்ணுமே பயப்படாதீங்க, நான் உங்களை ஜோம் பண்ணி உங்களை காப்பாத்துறேன்னு சொன்னாங்க. நான் உங்களை ஜோம் பண்ணி காப்பாத்துறேன்னு சொன்னேன். இந்த ஒரே ஒரு வார்த்தை பார்த்தீங்கன்னா பாஸ்டம்மா மேல அவ்வளோ பெரிய மரியாதையை எனக்கு கொண்டு வந்துருச்சு. இந்த ஒன் வேர்டு, நான் உன்னை ஜெபம் பண்ணி உங்களை நான் காப்பாற்றிடுவேன், உங்களை ஜெபம் பண்ணி நான் உங்களை காப்பாற்றிடுவேன். அப்போது சில நேரத்தில் வந்து நம்ம வந்து இந்த உலகத்தில் எத்தனை நாள் எவ்வளோ நாள் வாழ போகிறோம்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் உங்களுக்கு கொடுத்துருக்கிற வாழ்க்கை ரொம்ப சுலபம். கொஞ்சம் கொன்றாதீங்க. பேசி பேசி உங்க மனைவியை கொன்றாதீங்க. பேசி பேசி உங்க கணவனாரை கொன்றாதீங்க. ஒரு கணவனாரை கொல்றதும் ஒரு கணவனாரை வாழ வைக்கிறதும், ஒரு மனைவியை கொல்றதும் ஒரு மனைவியை வாழ வைக்கிறதும் உங்க வார்த்தையினால தாங்க இருக்குது. வார்த்தையினால தாங்க இருக்குது. ஒரு வார்த்தை போதுங்க, ஒரு வார்த்தை போதும். நல்லா இருக்கியா அப்படின்ற ஒரு வார்த்தை போதுங்க. சாப்பிட்டியான்ற ஒரு வார்த்தை போதுங்க. நீங்க கொஞ்ச நேரம் படுத்து தூங்குங்கன்ற அந்த ஒரு வார்த்தை போதுங்க. ஒரு வார்த்தை போதுங்க. ஆனா நிறைய பேருடைய வாய் உலகமித்து உலகத்துல எல்லாரும் எல்லாரையுமே புகழ்ந்துட்டு வருவாங்க, எல்லாரையுமே புகழ்ந்துட்டு வருவாங்க. ஆனா தன்னுடைய சொந்த வீட்டுல இருக்கிறவங்கள மட்டும் புகழவே முடியாது. தயவு செய்து உங்களுடைய குணத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். என்னை கோயம்புத்தூர்ல வளர்த்தின அம்மா இப்ப சமீபத்துல அப்பா இறந்து போயிட்டாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு பென்ஷன் பணம் வருது. அந்த பென்ஷனை வாங்கி அவங்க நல்லா சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருக்காங்க. என்னை பார்த்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா? டேய், இப்படி தெரிஞ்சிருந்தேன்னா உங்க அப்பா இவ்வளவு சீக்கிரமா என்னை விட்டுட்டு போயிடுவாருன்னு தெரிஞ்சிருந்தேன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா அவரை நான் பார்த்துருப்பேனடா.
இன்னும் கொஞ்சம் கேர் எடுத்திருப்பேனடா நான், நான் அவரை கவனிச்சது எனக்கு திருப்தியே இல்லையடா. அவர் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாரு, எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டாரு, நான் என்ன செஞ்சு கொடுத்தாலும் அவர் சாப்பிட்டாரு. ஆனா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா போயிருப்பாருன்னு தெரிஞ்சிருந்தா அவர் இன்னும் கொஞ்சம் நல்லா பார்த்துருப்பேன். இன்னைக்கு அவரை நல்லா பார்க்கலையோன்ற அந்த மனசு என்ன பாதிக்குதுப்பா. சிலர் உயிரோடு இருக்கும்போது அவங்களுடைய அருமை தெரியாது பிரதர், சிஸ்டர். சிலர் உயிரோடு இருக்கும்போது அவருடைய அருமை நமக்கு தெரியாது. யாருக்குள்ளங்க யாருக்குள்ளங்க கசப்பு இல்லை, யாருக்குள்ளங்க தவறு இல்லை? எல்லாருக்குள்ளையும் தவறு இருக்குங்க. நீங்க ஒண்ணுல பலவீனம், அவங்க இன்னொன்னுல பலவீனம். அதுக்காக அந்த பலவீனத்தை நான் வந்து தட்டி கொடுக்க சொல்லல, அந்த பலவீனத்தை நான் வந்து பொறுத்துக்குங்கன்னு சொல்லல. நம்ம யாருமே தவறுறது இல்லையா? யாருமே தவறுறது இல்லையா? எத்தனையோ விஷயத்துல நம்ம தவறுறோம். நம்முடைய ஆழத்தை எடுத்து நோண்டி பார்த்தாதாங்க தெரியும், கிளறி பார்த்தா தான் தெரியும் நம்ம எவ்வளவு மோசம்னு அப்பதான் தெரியும். நமக்கு என்னமோ ஆண்டவர் வந்து நீங்க செய்த தவறுகள் எல்லாம் மறைக்கிறதுனால நம்ம நிறைய பேர் தப்பிச்சு வாழ்றோம். சொல்லாதனால நம்ம நிறைய பேர் தப்பிச்சு வரோம். ஒரு கணவனார் செய்யறத மனைவி செய்யறத வெளியே கத்த காமிச்சு கொடுக்கல, அதனால அல்லாம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை நம்ம கிளற போனா அந்த பரிசுத்தம் எல்லாம் வராது, நீதி எல்லாம் வராது. சிலருடைய வாழ்க்கையை கிளறினா வெறும் அசுத்தம் தான் வரும், அசுத்தம் தான் வரும். ஆனா ஒன்னே ஒன்ன புடிச்சுக்கிட்டு அவ்வளவு வார்த்தையை பேசி இல்லவே இல்லை. இன்னைக்கு இந்த குடும்ப ஆசீர்வாத கூடுகையில வந்திருக்க உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அபிஷேகத்தை கத்த தரட்டும். என்ன அபிஷேகம் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே என் நாவுக்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை. இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. யாரா இருக்கலாம், யாரா இருக்கலாம், யாரா இருக்கலாம் பிரதர். பகைக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது பிரதர், சண்டை போடுறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது பிரதர். ஆனா திரும்பி ஒப்புரவாகணும்னா ரொம்ப கஷ்டம் இல்லை. அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அப்படிதான் இருப்பாங்க, அப்படிதான் இருக்கிறாங்க, என்ன பண்ண முடியும் ஒரே. ஆனா நான் என்ன பண்ண முடியும்னா, சரிப்பா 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 சரிப்பா, நான் நான் எதுவும் பேசலப்பா, நான் எதுவும் பேசலப்பா. வார்த்தையை விட்டுறாதீங்க, வார்த்தையை விட்டுறாதீங்க. நீங்க திரும்பி எடுக்கவே முடியாது, திரும்பி எடுக்கவே முடியாது. அந்த ஒரு வார்த்தையினால பிரிஞ்சு போன குடும்பங்கள் எத்தனையோ குடும்பங்கள் இருக்கிறது. ஆமேன்னு சொல்லுங்கள். இந்த ஜெபம் முடித்ததற்கு பிற்பாடு இங்கே எத்தனை கணவன் எத்தனை மனைவி இருப்பீங்களோ, தயவு செய்து எத்தனை பிள்ளைங்க இருப்பீங்களோ, சாரிப்பா நான் பேசின வார்த்தையை குறித்து சாரிப்பா, மன்னிச்சுக்கப்பா, மன்னிச்சுக்கப்பா. பைத்தியக்காரன் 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 சொல்லி எத்தனையோ பேர் பைத்தியக்காரனாவே மாறிட்டாங்கல்ல. பைத்தியக்காரி பைத்தியக்காரின்னு சொல்லி எத்தனையோ பேர் பைத்தியமா மாறிட்டாங்கல்ல. ரொம்ப ஜாக்கிரதை. நான் என்ன பண்ணணும்னா என் மனைவியை என்கரேஜ் பண்ணணுமே தவிர நான் ஒரு நாள் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, சத்தமா சொல்லுங்க. அந்த ஒரு வார்த்தை. இப்போ என்னுடைய அம்மா எனக்கு மீன் குழம்பு சமைச்சா எனக்கு ரொம்ப கேட்கல பிடிக்கும். என் மனைவி ஒரு நாடோடி, அப்படின்னா நாடோடினா அவங்க அப்பா ஆந்திரா, அதுக்கப்புறம் சென்னை, அதுக்கப்புறம் பெங்களூர், அதுக்கப்புறம் அரியலூர், அதுக்கப்புறம் இப்போ பெரம்பலூர். அதனால் அவங்க ஒரு நாடோடி. அவங்களுக்கு வந்து மீன் குழம்பு நல்லா சமைக்கிறதுக்கு, ஆனால் நான் நிறைய மீன் குழம்பு சாப்பிட்டு பழகினவன். எங்கள் அம்மாட்ட ஃபோன் பண்ணி கேட்டு இந்த மீன் குழம்பு எப்படி வைக்கணும்னு கொஞ்சம் கேட்டு எனக்கு செஞ்சு கொடுத்தீங்களான்னு கேட்டால், இந்த அம்மா முதல் முதல்ல சமைச்ச மீன் குழம்பு ஏதேன் தொட்டு எச்சரிப்பு மாதிரி தான் இருந்துச்சு. நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய். இது என்ன குழம்பு இது? இதாப்பா மீன் குழம்பு. இன்னும் இந்த கலர்ல இருக்குது. இல்லை, மீன் குழம்பு இந்த கலர்ல தான் இருக்கும். ஆனா எனக்கு ஒரு காலம் அப்படி இருந்துச்சு. உடனே எங்க அம்மா எவ்வளோ நல்லா சமைச்சாங்க, எங்க அம்மாவுக்கு எப்படி மீன் குழம்பு, எனக்கு அது சின்ன வயசுலேருந்தே பார்த்து அது பிடிக்கிறதுனால எனக்கு பிடிச்சிருச்சு. ஆனா இன்னைக்கு எங்க ரெண்டு பசங்களும் ஊர்ல யார் சமைச்சு கொடுத்தாலும் அவங்களுக்கு ஹீரோ யார் அப்படின்னு சொன்னா, மம்மி நீங்க சமைச்சு கொடுங்க மம்மி, உங்க கைனால அதை செஞ்சு கொடுக்குறீங்களா, இதை செஞ்சு கொடுக்குறீங்களா, என்ன டேஸ்ட். அப்போ என் பிள்ளைகளுக்கு அவங்க அம்மா சமைச்சு கொடுக்கறது எனக்கு அவ்வளவுதான். அதுக்காக எங்க அம்மா வசதி இவங்க குறைஞ்சவங்களும் இல்லை, எங்க பிள்ளைகளுக்கு அவங்க அம்மா குறைஞ்சவங்களும். எத்தனை பேருக்கு ஆமேன் புரியுதா? அதனால ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், நம்ம வந்து எல்லாரையும் மனசார என்ன பண்றவங்கள தான் இருக்கணும்னா, உங்க பிள்ளைகளை சபிக்கிறதை விட்டுட்டு உங்க பிள்ளைகளை என்ன பண்ணுங்கன்னா, டே நீ ஒரு நாள் கர்த்தர் சமூகத்துல வந்து நிப்படா, ஒரு நாள் பைபிள் தூக்கிட்டு வந்து நிப்படா, ஒரு நாள் நீ பாட்டு பாடுவடா, ஒரு நாள் முழங்கால நீ நிப்படா, அதை நான் பார்ப்பேன். இந்த பாருமா, இன்னைக்கு நீ ஒதுக்கப்படுற இல்ல, இன்னைக்கு நீ ஆகாதுன்னு தள்ளப்பட்ட கல்லா இருக்கல்ல, ஒரு நாள் தலைக்கு மூளை கல்லா நீ மாறுவமா, கர்த்தர் உன்னை மாத்துவாருமா. இப்படிப்பட்ட வார்த்தைகள் உங்க வாயிலிருந்து வரட்டும். காரணம், மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. யார் அதை அறிக்கை செய்கிறார்களோ அது அப்படியே நடக்கும், அது அப்படியே நடக்கும். ஆமென். எங்க சர்ச், இந்த சம்பவத்தை சொல்றேன். எங்க சர்ச் பக்கத்துல ஒரு ஒரு கோழி கடை ஒன்று இருக்குது. அந்த கோழி கடையில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து திடீர்னு ஒரு ஒன் மந்த் லீவ் போட்டார். அப்போ நல்ல பிஸ்னஸ் ஆகும், நிறைய பேர் கூட்டமாக வந்து நிற்பாங்க. அப்போ அவர் ஒரு ரெண்டு மாதம் கடை திறக்கவே இல்லை. அடுத்த ரெண்டாவது மாசத்துல கழுத்தில் இவ்வளோ பெரிய ஒரு பேண்டேஜை கட்டிட்டு வர்றாரு. அப்போ நான் அவரை பார்த்து கேட்குறேன், பிரதர் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டால், அது ஒன்றும் இல்லை பாஸ்டர், கழுத்தில் ஒரு நரம்பு சிக்கி இங்கே ஒரு கட்டி வந்துருச்சு. டாக்டர் தான் அதை வந்து சின்ன ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக உள்ளே இருக்கிற அந்த சீலை எடுத்து டெஸ்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க, இதை ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணும், ஆனால் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னால் ரொம்ப சோகமாக உட்காந்துருக்கிறார். ஒரு நாள் முன்னாடி போய் உட்காந்தா அவர் சொல்றாரு, இல்லை இந்த ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் டாக்டர் ரெண்டு விஷயம் சொல்றாங்க. ஒன்று, ஆப்ரேஷன் பண்ண பண்ண நீங்க செத்துருவீங்க, இல்லை அப்படின்னா ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு பேச்சு வராதுன்னு சொல்றாங்க.
எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலன்னு சொன்ன உடனே அவருடைய கையை பிடிச்சி, பிரதர் நீங்க எதுக்கு பிரதர் இதை பிடிச்சி கவலைப்படுறீங்க, நீங்க ஆப்ரேஷன் முடிச்சு சக்சஸா நீங்க இங்க வந்து திரும்ப இந்த பிசினஸை தொடங்குவீங்க பிரதர், நீங்க நல்லா பேசுவீங்க பிரதர், உங்களுடைய தொண்டையில அவ்வளவு பலத்தை ஏசப்பா தருவார் பிரதர்ன்னு சொல்லி அவருடைய கையை பிடிச்சி அப்படியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா ஒரு ஜெபம் பண்ணிட்டேன். ஜெபம் பண்ணி முடிச்சிட்டு பார்த்தா ஆண்டவர் அறியாத அந்த மனுஷன் கண்ணுல இருந்து தார தாரையா கண்ணீர் கொட்டுது. பிரதர் என்ன பிரதர் இதுக்கெல்லாம் போய் அழுறீங்கன்னு கேட்டா, ஐயோ ஃபாதர், எங்க வீட்டில் எங்க அண்ணன் ஒருத்தன் சயின்டிஸ்ட், இன்னொரு அண்ணன் டாக்டர், அங்கே தான் சிங்கப்பூர்ல போய் தான் நான் ஆப்ரேஷன் பண்ண போறேன். என்னை பார்த்த ஒருத்தர் கூட நீ திரும்பி வருவ, நீ திரும்பி பேசுவ, நீ திரும்பி பிஸ்னஸ் பண்ணுவேன்னு யாருமே சொல்லலை பாஸ்டர். டாக்டருடைய ரிசல்ட்டை வாங்கி பார்த்துட்டு அத்தனை பேரும் என்னை பார்த்தா ஒன்று அழுறாங்க, இல்லைன்னா என்னை பார்த்து பரிதாபப்படுறாங்க. யாருமே இந்த வார்த்தையை சொல்லலை. இத்தனை மாசத்துல இந்த நீ திரும்பி வருவேன்ற அந்த ஒரு வார்த்தை உங்க வாயிலிருந்து தான் ஃபாதர் வந்திருக்குது. என்னமோ தெரியல, இதை கேட்ட உடனே எனக்கு அழுகலான்னு தோணுது. அழுதார். போயிட்டு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை மாசத்துக்குள்ள ரிட்டர்ன் வந்தாரு. பர்ஃபெக்ட் கரெக்டாக ரெடி ஆயிட்டாரு. திரும்ப பேச்சு கிடைச்சிருச்சு. அந்த ஆப்ரேஷன் சக்சஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு மேல ஆகும். அன்னைக்கு சொன்னாரு, ஃபாதர் உங்க கை கடையில் உங்க சர்ச்சில் என்ன ஃபங்க்ஷன் நடந்தாலும் என் கடையில் சிக்கன் வாங்குங்க, அன்னைக்கு என்ன ரேட்டு எனக்கு வருதோ ஒரு ரூபா லாபம் இல்லாம உங்க சர்ச்சுக்கு நான் தருவேன்னு அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் தந்துட்டு இருக்கிறார். அப்போ நம்முடைய வார்த்தை இன்னொருத்தரை என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, சொல்லுங்க, கேட்கல, அவங்க நம்மளை காயப்படுத்தலாம் சிஸ்டர், அவங்க நம்மளை காயப்படுத்தலாம் பிரதர். நம்ம ஆண்டவருடைய பிள்ளை, நம்ம அந்த காயத்தை தாங்கி தான் ஆகணும். நான் சொல்றேன், நீங்க அந்த காயத்தை தாங்குற வரைக்கும் தாங்க தாங்க உங்களுக்கு குறைவெல்லாம் இல்லை. நீங்க எத்தனை வார்த்தையை சொல்லி தாங்குறீங்களோ கர்த்தர் அதை அத்தனையும் நன்மையாக திருப்புகிறதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். எப்படி பிலேயாம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக சபித்த அந்த சாபமான வார்த்தையை கர்த்தர் ஆசீர்வாதமாய் திருப்பினாரோ, அதே போல உங்க பிள்ளைகளுக்கு விரோதமாய், உங்களுக்கு விரோதமாய், குடும்பத்திற்கு விரோதமாய் சொல்லப்பட்ட அத்தனை சாபமான வார்த்தையும் கர்த்தர் ஆசீர்வாதமாய் திருப்புவார் என்று நம்புறவங்க நல்ல கரங்களை தட்டி, நல்ல கரங்களை தட்டி உங்க பிள்ளைகளுக்கு விரோதமாய் இருக்கிற சாபமான வார்த்தை ஆசீர்வாதமாய் திரும்ப பண்ணுகிற கர்த்தர். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறோம்? ஆண்டவரே என் வாய்க்கு காவல் வை சொல்லுவோமா? எத்தனை பேர் இனி என் வாயிலிருந்து என்ன வரக்கூடாது? இங்க வந்து ஜெபம் பண்ணி சத்தம் போட்டு இது பண்ணா மட்டும் போதாது. எப்போ என் வாயிலிருந்து கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி. சொல்லுங்க சத்தமா சொல்லுங்க எல்லாரும். தீமையே நடந்தா கூட உங்க வாயிலிருந்து என்ன வரணும்னா, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகிய தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் பரவாயில்லப்பா, பரவாயில்லப்பா, கர்த்தர் என்னை நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலத்திலும் என் ஆத்மாவை அவர் நினமுள்ளதாக்குறதற்கு வல்லவராய் இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.